தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
முன்ன காலத்துல இருக்கிற அந்த அரசியல் தலைவர்கள்னால அது தப்பான வழியில போனதுனால இந்த வருஷம் we said stop. போன வருஷம் வந்து தேர்ட்டி மில்லியன் ஓப்பன் கிராண்ட் கொடுத்தோம். இந்த வருஷம் we stop. இல்லை, நம்ம பின்னாடி உள்ளவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இல்லை, நான் உண்மையை சொல்லி தான் ஆகணும். இதுக்கு முன்னாடி நடந்ததை தான் நான் சொல்றேன்.
இத்தனை ஆண்டுகள் தமிழ் பேசும் அமைச்சர் இருந்தும் இந்திய சமுதாயம் ஏன் முன்னேற்றம் அடையவில்லை? பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கத்தில் தமிழ் பேசும் அமைச்சர் இல்லை என பலர் பலதனமாக பேசி வருகின்றனர். இத்தனை ஆண்டுகள் தமிழ் பேசும் அமைச்சர் ஆட்சியில் இருந்தும் இந்திய சமுதாயம் ஏன் முன்னேற்றம் காணவில்லை என என்ற கேள்வி பரவலாக எழுந்துள்ளது. டத்தோஸ்ரீ அன்வார் ஆட்சியை குறை கூறுவதற்கு ஒன்றுமில்லை என்பதால் தமிழ் பேசும் அமைச்சர், பட்ஜெட், திருக்குறள் ஆகியவற்றை வைத்து சில மக்கள் மத்தியில் ஈரோசம் காட்டி வருகின்றனர். தமிழ் பேசக்கூடிய அமைச்சர் இருந்த ஆட்சியில் இந்திய சமுதாயம் ஏமாற்றப்பட்ட கதைகளை எடுத்துவிட்டால் பல எபிசோட்டுகள் போகும். அதையெல்லாம் மூடி மறைத்துவிட்டு தற்போதைய நேர்த்தியான ஆட்சியை குறை சொல்ல வாயை தூக்கி கொண்டு வந்து விடுகின்றனர். அடுத்த ஆண்டிற்கான பட்ஜெட் தாக்கலின் போது டத்தோஸ்ரீ அன்வார் திருக்குறளை குறித்து வைத்த புத்தகத்தை தேடினார். ஆனால் அதன் பின்னர் திருக்குறளை சரியாக ஒப்புவித்து அதற்கான அர்த்தத்தையும் குறிப்பிட்டார். இந்நாட்டில் எந்த பிரதமர் திருக்குறளை பற்றி பேசியுள்ளார்? ஆனால் டத்தோஸ்ரீ அன்வார் தமது சொந்த வாழ்க்கை உட்பட ஆட்சி முறையிலும் திருக்குறளை பின்பற்றி வருகிறார். இதுவே இந்தியர்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரமாக கருதப்படுகிறது. மேலும் டத்தோஸ்ரீ அன்வார் எம்ஜிஆரை போல் ஆடி இந்தியர்களை வச்சு செய்துவிட்டார் என்று சிலர் பேசி வருகின்றனர். முந்தைய ஆட்சியில் இருந்த பிரதமர்கள் பல மேடையில் மலாய் பாடலை பாடி ஆடியுள்ளனர். அங்கெல்லாம் கைத்தட்டி வாயை பிளந்து கொண்டு பார்த்துவிட்டு டத்தோஸ்ரீ அன்வார் ஆடினால் மட்டும் குறை சொல்லும் வாய்களை என்னவென்று சொல்வது? டத்தோஸ்ரீ அன்வார் எம்ஜிஆரை போல் ஆடுவதை பெரும்பாலான இந்தியர்கள் விரும்பி பார்க்கின்றனர். அதனால் அவருக்கு ஓட்டு போட்டு பிரதமராக்கியுள்ளனர். இதில் யாருக்கு எரிச்சல் ஏற்படுகிறது?
டத்தோஸ்ரீ அன்வாரை குறை சொல்லி இந்தியர்கள் மத்தியில் உத்தமர்கள் வேடம் போடும் கபடதாரிகளை மக்கள் நன்கு அறிந்துள்ளனர். இன்னுமுமாடா எங்களை முட்டாளுன்னு நினைக்கிறீங்க என்று இந்தியர்கள் வாய் திறந்து வெளிப்படையாக சொல்லாதது மட்டும்தான் மிச்சம். டத்தோஸ்ரீ அன்வார் சொன்னதை செய்யவில்லை. குறிப்பாக நம்பி வாக்களித்த இந்தியர்களை ஏமாற்றிவிட்டார். பட்ஜெட்டில் இந்தியர்களுக்கு குறைவான நிதியே ஒதுக்கப்பட்டுள்ளது என்று பேசுகிறார்கள்.
என்னோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து இந்தியர் சமுதாயத்துக்கு வந்து அவங்கள வந்து ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கொடுக்க கொடுக்கணும். நான் வந்து இந்த கிராண்ட் கிராண்ட் இது நம்மளை வந்து கிராண்ட் கொடுத்து அதனால நம்மளோட சமுதாயம் வந்து மேலே ஏற முடியாது. ஏன்னா எல்லாம் கிராண்ட் எடுத்து அவங்கள வந்து அந்த பயம் இல்லை, பரவாயில்ல கிராண்ட் எடுத்துருவோம், பிஸ்னஸ் வந்து விழிச்சியும் பரவாயில்ல, நம்மள திருப்பி ஒன்றுமே கட்ட தேவையில்லை. So it's a very bad practice. So அந்த மாதிரி வந்து நான் வந்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும் நம்மளோட சமுதாயத்துக்கு வந்து நான் கேட்குறேன். ஆனால் அந்த பெனிஃபிட் கிடைச்சோன்னே அவங்க வந்து யார்கிட்டயும் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எனக்கு தெரியாது ஏன். ஆனால் மேபி என்கிட்ட ஒரு வழியில நான் பார்த்தேன்னா மேபி அவங்க பயப்படுறாங்க, நம்மள போயிட்டு இந்த வழி காமிச்சோன்னா நிறைய பேர் வருவாங்க, நம்மளுக்கு அந்த வாய்ப்பு போயிடும். நீங்க பயப்படாதீங்க. யாருக்கு வந்து அந்த உதவி தேவை, சியாப்பா லயா நம்மள கண்டிப்பா நம்மள கொடுப்போம். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பத்தாயிரம் என்டர்பிரினர்ஸ் மேல நம்மளோட ப்ரோக்ராம் Brief I, Spoomy Goes Big, Pen, Amanah Ikhtiar மூலியமா எல்லாரும் வந்து கிடைச்சிருக்குது. அவங்களை வியாபாரம் செய்யறாங்க, அவங்களோட பிசினஸ் அவங்க ஓட்டுறாங்க, இன்னும் மிச்சம் காசு இருக்குது. ஸோ தயவு செஞ்சு நம்மள சில பேர் வந்து அவங்கள குறை சொல்ற டைம்ல நீங்களெல்லாம் வந்து கொஞ்சம் பேசணும். இல்லைன்னா யாருமே வந்து நம்மளுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. ஏன் அவங்கள என்ன யோசிப்பாங்க, இவ்வளவு நம்மள செய்யறோம், ஆனா இன்னும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல வார்த்தை ஒன்றும் வரல. United we stand, divided we fall. நம்மள ஒன்னா இருந்தோம்னா நம்மள வந்து தைரியமா நிக்கணும், தைரியமா நிக்கலாம். ஆனா பிரிச்சு இருந்தோம்னா we are finished. We are a small community. We must stick together. We must stand together. If we don't stand together, don't expect everybody else to stand with us.
இதே கேள்வியை முந்தைய ஆட்சியில் ஏன் கேட்கவில்லை? காலங்காலமாக இந்தியர்களுக்கு இதே நிதிதான் ஒதுக்கப்படுகிறது. அப்போது உறங்கி இருந்தீர்களா? மித்ராவுக்கு நூறு மில்லியன், தெக்குனுக்கு முப்பது மில்லியன், இந்தியர்களின் மேம்பாட்டிற்காக கூடுதலாக நூற்று முப்பது மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது.
நிறைய பேர் வெளியே சொல்றாங்க இந்தியன்ஸ்க்கு ஆப்பர்ச்சுனிட்டி குறைவு, இந்தியன்ஸ்க்கு அது வந்து மெட்ரிகுலேஷன் இஷ்யூ, மற்ற இஷ்யூ, ஃபைனான்சியல் இஷ்யூ. இந்த மித்ரா மூலியமா நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணேன். போன வருஷம் கொடுத்த நிதியில ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு ஒரு பந்துவான் நம்ம கொடுத்துருக்கோம். மொத்தம் பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். Private institute and government institute. அரசாங்கத்தில் படிக்கிற மாணவ மாணவிகள் இன்க்ளூடிங் பாலிடெக்னிக், யூனிவர்சிட்டிஸ் மொத்தம் ஏழாயிரம் பேருக்கு மேலே படிக்கிறாங்க. அந்த ஏழாயிரம் பேரோட டாட்டாவும் என்கிட்ட இருக்கு. இந்த வருஷம் நாங்கள் பதினாலாயிரம் பேருக்கு நம்ம நிதி கொடுக்க விரும்புகிறோம். எஸ்எம்சியில் படிக்கிற form five students with good grades, அவங்களோட டாட்டா நீங்கள் என்கிட்ட கொடுங்க. அவங்க ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும்னா கவர்மெண்ட் மூலியமா கண்டிப்பாக நான் உதவி செய்வேன், especially for matriculation and other other opportunity. See, Mitra வந்து ஒரு அரசாங்கத்தின் உள்ள ஒரு ஏஜென்சி, இந்தியர்களுக்கு மட்டும்தான். இது வந்து ஆஃப்டர் ஹிண்ட்ராஃப் எல்லாத்துக்கும் அந்த கதை தெரியும். டத்தோ ஸ்ரீ நஜீப் ஆரம்பிச்சு விட்ட அந்த செடிக் அதுக்கப்புறம் மித்ராவை மாறிடுச்சு. நம்மளுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு யூனிட்ல அந்த நிதி ஹண்ட்ரட் மில்லியன் அதை ஒழுங்கா செயல்படுத்துறது தான் என்னோட கடமை. இந்த ஹண்ட்ரட் மில்லியன்ல தான் இந்திய மக்கள், மலேசியாவில் வாழ்ற இந்திய மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தணும், வாழ்க்கையை மாற்றணும்னா அது இல்லை. நீங்க எல்லாம் அந்த நம்பிக்கையை விட்டுருங்க. ஹண்ட்ரட் மில்லியன்ல நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அது வந்து மொத்த அரசாங்கமே அந்த திட்டத்தை உருவாக்கி எல்லா மக்களுக்கும் சம உரிமை கொடுத்து உதவி செஞ்சாதான் எல்லா வாழ்வாதாரத்தையும் உயர்த்த முடியும். ஸோ அந்த அதுக்கப்புறம் இந்த ஓகே ஓகே அதுக்கப்புறம் அந்த ஹண்ட்ரட் மில்லியன் எதுக்குன்னு நீங்க கேட்டீங்கன்னா, உண்மையா கஷ்டப்படுறவங்க, தேவைப்படுறவங்களுக்கு இந்த உதவியை போய் நாங்கள் நாடி செய்யறது தான் இந்த ஹண்ட்ரட் மில்லியன் உதவியா இருக்கும். அதை நாலு நாலு பங்கா நாங்கள் பிரித்து வச்சிருக்கோம். எஜுகேஷன், சோஷியல் வெல்ஃபேர், அப்புறம் கல்ச்சரல். இந்த நாலு நாலு பாலிசியும் நம்ம எப்படி அதை உருவாக்கி கஷ்டப்படுற மக்கள், தேவைப்படுற மக்களை தான் ஐ மீன் நம்ம போய் கொடுக்கறது தான் எங்களோட பெரிய சேலஞ்ச். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய கேசஸ் நம்ம பார்த்துருக்கோம். இந்த நிதி ஒழுங்கா போய் சேராதனால நிறைய பிரச்சனைகள், police case, court case. So இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்று தான் நாங்கள் ஒரு பஃபர் சிஸ்டம் இந்த வருஷம் வச்சுருக்கோம். இந்த வருஷம் என்ஜிஓஸும் சரி, தனிப்பட்ட நிர்வாக நிர்வாகத்துக்கும் நம்ம நிதி வழங்கவே இல்லை. இல்லை தனிப்பட்ட என்ஜிஓஸ்க்கு கொடுக்கறனால தான் இந்த மக்களோட காசு பயன்படுத்தாமல் போகுது, மக்களோட காசு காணாம போகுது. அதுக்காக நான் வந்து என்ஜிஓஸும் சரி, தனிப்பட்ட நிர்வாகமும் சரி, தப் எல்லாமே தப்பு பண்றாங்கன்னு நான் சொல்லலை. முன்ன காலத்துல இருக்கிற அந்த அரசியல் தலைவர்கள்னால அது தப்பான வழியில போனதுனால இந்த வருஷம் we said stop. போன வருஷம் வந்து தேர்ட்டி மில்லியன் ஓப்பன் கிராண்ட் கொடுத்தோம். இந்த வருஷம் we stop. இல்லை நம்ம பின்னாடி உள்ளவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இல்லை நான் உண்மையை சொல்லி தான் ஆகணும். இதுக்கு முன்னாடி நடந்தது தான் நான் சொல்றேன்.
So இந்த வருஷம் வந்து எல்லா நிதியும் ஏஜென்சி கிட்ட தான் நம்ம கொடுத்துரும் கொடுக்குறோம்.
இவைகளை தவிர்த்து பிரதமர் தனிப்பட்ட முறையில் இந்து ஆலயங்கள், அமைப்புகள், பள்ளிகள் ஆகியவற்றுக்கு நிதிகளை வழங்கி வருகிறார். பிரதமரின் சிறப்பு அதிகாரியும் இதே போன்று பல அமைப்புகளுக்கு நிதியினை வழங்கி வருகிறார்.
நம்மளுக்கு இந்த நாட்டில் வழங்கப்பட்ட அத்தனை சலுகையும் நம்ம பயன்படுத்தக்கூடிய சிறந்த முறையில் பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு நம்ம கையில் இருக்கு. அதை கண்டிப்பாக நிச்சயமா நம்ம எல்லாரும் பயன்படுத்தணும்னு நான் வேண்டிக் கொள்கிறேன். அந்த அந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குருக்கள் சங்கமும் சரி, மற்ற இயக்கங்களும் சரி, பிரதமர் துறையில் அடியனோட அலுவலகத்துக்கு கீழே நம்ம எல்லாத்தையும் மீட் பண்ணி பேசுகிறோம். அதை பேசி அடுத்த கட்ட கட்ட நலமாக வந்து ஒரு கவுன்சில் உருவாக்குறதுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அந்த கவுன்சில் மூலியமா நாட்டில் இன்னும் அடுத்த கட்ட நிலைக்கு சமய வளர்ச்சியும் சரி, சமுதாய வளர்ச்சியும் சரி, ஆலய வளர்ச்சியும் சரி, இது எல்லாம் ஒருங்கிணைப்பு செய்யக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக அதிகமாக இருக்குது. அதுக்கு எல்லா தரப்பும் ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டுமே இது சாத்தியம். என்ஜிஓஸ், அது அரசு சாரா இயக்கங்களாக இருக்கலாம், சமய சம்பந்தப்பட்ட இயக்கங்களாக இருக்கலாம். நம்ம எல்லாம் தனித்தனியாக இயங்கிறத விட்டு நம்ம ஒரு கோட்டுக்குள்ள வரணும் சார். அதாவது ஒரு காமன் பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காமன் பிளாட்ஃபார்மில் வந்தால் தான் நம்ம சரியாக செய்யப்பட முடியும். உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு சில இயக்கங்களுக்கு வந்து ஒரு சில எக்ஸ்பர்டீஸ் இருக்கும். அந்த எக்ஸ்பர்டீஸை வந்து இன்னொரு இயக்கம் போட்டி போட வேணாம். அவங்க கூட இணைஞ்சு செஞ்சோம்னாக்கா அதை நிறைய இடத்துக்கு கொண்டு போகலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, ஒரு ஒரு இயக்கம் வந்து ஒரு விஷயத்தை செய்யும், இன்னொரு இயக்கம் வந்து அதே விஷயத்தை செய்யும், இன்னொரு இயக்கம் வந்து அதே விஷயத்தை இன்னொரு பகுதியில் செய்யும். ஆனால் மூணு பேர் முயற்சியுமே ஒன்று தான். ஆனால் தனித்தனியாக செய்கிறப்ப என்ன ஆயிருன்னா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான மக்களை மட்டுமே அது போய் சேரும். அதுக்கு பிரதமர் ஆஃபீஸ் மூலிமா நான் தயாரான நிலையில் இருக்கேன். வரக்கூடிய காலத்தில் கண்டிப்பாக சிறப்பாக நம்ம இதெல்லாம் செய்யலாம்.
சிலாங்கூர் மாநிலத்தில் இந்தியர்களுக்கென பல்வேறு இலவச திட்டங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இவை அனைத்தும் இந்திய சமூகத்தினர் நன்கு அறிந்துள்ளனர். ஆனால் வெறுப்பின் உச்சத்தில் உள்ள சிலர் தொடர்ந்து குறை சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றனர். அதே சமயம் இந்திய சமுதாயத்தில் தீர்க்கப்பட வேண்டிய பல விவகாரங்கள் உள்ளன. அவற்றை அரசாங்கத்தின் பார்வைக்கு முறையாக எடுத்துச் செல்ல வேண்டும். அதை விடுத்து குறை சொல்லிக் கொண்டிருந்தால் தீர்வு பிறக்காது. இன்றைய சூழலில் இந்தியர்களின் பிரச்சனைகளில் பிரதமர் கூடுதல் கவனம் செலுத்தி வருகிறார். ஒவ்வொரு பிரச்சனையாக அவர் சரி செய்து வருகிறார். இன்னும் கூடுதல் அவகாசம் கொடுத்தால் பிரச்சனைகளை தீர்ப்பதற்குரிய வாய்ப்புகள் உள்ளன.
எனவே பொய்களை பரப்புவோரை நம்பி ஏமாறாமல் பிரச்சனைகளை நேரடியாக அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்ல இந்திய சமுதாயத்தினர் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.